வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும். நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றோம். இன்றைய தினம் என்ன தினம் என்று தெரியும். தைப்பூச நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் வேக்கட்டுமாக. நாங்கள் இப்போ தான் சமையலும் செய்ய போகிறோம், சுவாமி கும்பிட போகிறோம். வாங்க காணொலிக்கு போகலாம். இப்போ பார்ப்போம்னு சொன்னால் இன்றைக்கு ஸ்பெஷல் மரக்கறி பிரியாணி தான் செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ரெடியாக இருக்குது. இஞ்சி பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. இது காளான், இன்றைக்கு காளானும் போட போகிறோம். முந்திரிய வத்தல், கஜு, இது பருப்பு, துவரம் பருப்பு, லீச்சு, வெங்காயம், கறிமிளகாய், இது கருவேப்பிலை எல்லாம் ஏலக்காய் கராம்பெல்லாம் போட்டிருக்குது. இது மல்லித்தழை, தக்காளி தோல் உரிச்செல்லாம் வெட்டி வச்சுட்டு, கரட்டு வச்சிருக்கு, பட்டாணி வச்சிருக்கு. இது சப்பா போஞ்சி கொஞ்சம் நான் வதக்கி போட்டு போடுறேன். மரக்கரை வண்டியா கொஞ்சம் ஸ்பெஷலாக இங்கால அரிசி ஊறிக்கொண்டிருக்குது. இந்த தயிர் தான் போட போகிறேன் தயிருக்கு. இப்போ சிறிது நேரம் கழிச்சு பார்ப்போம் சமையல் எப்படி போடுறோம். இப்போ நான் இதுக்குள்ள நெய் உருக்கி வச்சுக்கிறேன். நெய்யெல்லாம் இது அப்படின்னா இது பிரியாணிக்குரிய ஒழுங்கு தான் இப்போ ரெடி ஆகுது. இதுக்கு தண்ணி கொஞ்சம் சிறிதளவு தண்ணி கொஞ்சம் தான் வச்சிருக்கேன்னு சொன்னால் இப்போ இதெல்லாம் போட்டுட்டு இந்த கொஞ்சம் தான் இதுக்கு போட போகிறேன். இப்போ பார்ப்போம், இதைத்தான் பார்ப்போம் இப்போ என்ன செய்ய போகிறோன்றதை. செத்தல் மிளகாய் போடுறேன். கணக்கா போடல, கொஞ்சம் உரைக்கும். கருவேப்பிலை, ஏலக்காய், ஏலக்காய் எடுத்து போடுவோம். ஏலக்காய் போடல, ஏலக்காய் ஏலக்காய் கண்டிப்பாக போட வேணும். ஏலக்காய் அதை விட பிரியாணியில் பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கு. அதை விட நான் கரை மிளகாயும் இதுக்குள்ள போடுறேன். இதெல்லாம் இப்போ இந்த பானைக்கு போடுற இதுதான் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன். அதோட சேர்த்து நீளமாக வெட்டி வச்சுருக்கிறேன் பிரியாணிக்கு போடுறதுக்கு வெங்காயம். இப்போ அஞ்சு நிமிஷம் வேகத்துக்கும் பார்ப்போம். இப்போ இதுக்காக நெய் சேர்க்கிறேன், இதுக்கெல்லாம் நெய் சேர்க்கிறேன். எல்லாம் இஞ்சால பக்கம் ஒரு பக்கம் வதக்க, ஒரு பக்கம் பிரியாணி ரெடியாக்க.
இதுக்குள்ள காஜு போட்டிருக்குது. கொஞ்சம் நெய்யில் வதக்கி போட்டு மரக்கறி ஸ்பெஷலாக தான் செய்கிறோம். வடிவா பாருங்கோ. இப்படி இருக்கா செய்து பார்ப்பீங்கன்னு சொன்னால் மரக்கறி சாப்பாடு டெய்லி சாப்பிடணும் மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ள முந்திரி வத்தல் இது, அது இதுக்கப்புறம் அங்காலையும் வரட்டும். இதுக்கு சிறிதளவு உப்பு போடுவோம். உப்பு போட்டால் எது போகும். இப்போ இஞ்சாலையும் ரெடியாகுது, இஞ்சாலையும் ரெடியாகுது. இது கொஞ்சம் நிறத்து வேற இப்போ சேர்ப்போம். அடுத்தது இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் இதுக்கு சேர்த்து விடுவோம். இஞ்சி பேஸ்ட்டு, இஞ்சி உள்ளி எல்லாம் இஞ்சால வதங்குது. எல்லாம் தயாராக இருந்தால் அடுப்பை சிம்மில் போட்டுட்டு படபடண்டு சமையலுக்குரிய ஒழுங்கா செய்து கொண்டு இருக்கலாம். அடுத்தது நான் இதுக்கு தேவையான தக்காளி போடுறேன். தாப்பா போடுங்கோ, இல்லாட்டி இந்த வெக்கு எல்லாம் கிச்சடிக்குள்ளேயே நிற்கும். அந்த ஆவியாக வந்து இது கொஞ்சம் வேகத்துக்கும் இதுக்கு சிறிதளவு உப்பு சேர்ப்போம். கொஞ்சம் மிளகு தூளும் சேர்ப்போம். இப்போ சிறிது நேரம் கழிச்சு பார்ப்போம். முந்திரி பருப்பு ரெடியாக வந்துட்டு எடுக்கிறேன். அப்புறம் எடுத்து எல்லாத்தையும் மாற்றுவோம். இது மாற்றியாச்சு. ஏஞ்சால பார்ப்போம். ஆ இதுவும் கலராக வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கலராக இல்லை பொறுமி மஞ்சள் கலரில் வந்துட்டு. இதே மாத்திரம் மாற்றிட்டு எல்லாத்தையும் மாற்றி மாற்றி போட அங்கால பிரியாணியும் ரெடியாக போதும். இதுக்குள்ள வைப்போம். இதுக்குள்ள இப்போ பட்டாணி, இதுக்குள்ள சப்பை போஞ்சு கொஞ்சம், அஞ்சு நிமிஷம் வதங்கட்டுக்கும். வதங்கினோன்னா கொஞ்சம் உப்பு மிளகு தூள் போடணும். இப்போ ரெண்டு கரண்டி மல்லித்தூள் போடுறான். சிறிது நேரம் கழிச்சு பார்ப்போம். கொஞ்சம் தூள் சேர்க்கிறேன் பிரியாணிக்கு. ஆயக்காரம் சேர்க்கிறேன்ல, சின்ன கரண்டியால் ரெண்டு கரண்டி போட்டிருக்கு. அதோட சேர்த்து தயிரை இப்போ சேர்க்க போகிறோம். தயிரும் ஒரு அளவாக மூன்று கரண்டி வரும் விட்டுருக்கிற அளவுக்கு. இதோட சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் தூளும் கலக்க போகிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் மஞ்சள் தூள், அவ்வளோதான். மஞ்சளும் போட்டாச்சு. இது தேவையானது எல்லாம் போட்டாச்சு. இதுக்கு பார்த்தோம்னா உப்பு போடுறேன், கொஞ்சம் மிளகு தூள், கொஞ்சம் கறித்தூளும் போடுறேன். இதுதான் இது வதக்கிறதானே, பொரியல் இல்லை தானே. இதுக்கும் அப்படி கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் தூள் வேண்டாம் இனிக்குமன்றதுக்காக கொஞ்சம் தூள் போடுறேன். இப்படி இது வதங்கி எடுக்க வேண்டியதான். இது இஞ்சால இது வதங்கி இருக்குது. இப்போ ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாமா. இப்போ இதுக்குள்ள வதக்கின இந்த பிரியாணிக்கு வதக்கின இதெல்லாம் இந்த இது பானைக்கு மாத்திரம் மாற்றி வடையை கழுவிட்டு கழுவி இதையும் கழுவி இதுக்கு ஊற்றிட்டு இப்போ அரிசியை போடலாம். அந்த சுடு தண்ணியால் இது ஏற பானை என்றபடியாக பிரியாணி பானை மரக்கறி தானே, அதால் நான் இது இப்படி செய்கிறேன். இப்போ இது ரெடி ஆகிட்டு இதை மாற்றுவோம்.
இப்போ பூங்கி போடுறோம். இதுக்குள்ள பூங்கி எல்லாம் வதக்கி போட போகிறோம் அண்டைக்கு பிரியாணிக்கு. பிரியாணி பேச அண்டைக்கு. இப்போ இதுக்கு உப்பு காரம் ஒன்று சொல்லி பார்த்துட்டு முதல் இதுக்குள்ள பிரியாணி செய்யக்குள்ள எல்லா சரத்துக்கும் போட்டேன் உப்பு. இதுக்கு உப்பு காணாது. இப்போ நான் இந்த தண்ணிக்கு பிரியாணி தண்ணிக்கு ஏற்ற அளவு உப்பு சேர்க்கிறேன். ஓகே, இப்போ பிரியாணி அரிசியை போடுவோம். இதுக்கு எல்லாம் கழுவி ஊற விட்டது. அரிசியிலிருந்து ஒரு இன்ச்சு மேலே தண்ணி இருந்தோன்னு சொன்னால் அளவாக குவிஞ்சு அவிஞ்சு வெறும் நல்ல பதமாக அப்படித்தான் நான் செய்கிறது. ஒருக்கா வடிவா கிளறிட்டு அப்படியே மூடி விட்டோம்னு சொன்னால் பிரியாணி ரெடி ஆயிடும். இப்போ மூடி விடுவோம். சிறிது நேரம் கழித்து பார்ப்போம். இப்போ நான் இதுக்கு கொஞ்சம் கறி பவுடர் போடுறேன். கொஞ்சம் காரமாக இருக்கட்டுக்கும். இதுக்கும் காரமாக கொஞ்சம் கறி பவுடர் போடுறேன். இது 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 இதுக்கு கொஞ்சம் உப்பும் போடுறேன். இது கொஞ்சம் மிளகுதூளும் போடுறேன். இது கறித்தூள், இந்த கறித்தூள் தான் போடுறேன் நான். இந்த சின்னனுக்கு நான் போட்டு வச்சுக்கணும் இந்த தேவைக்கு இப்படி போடுறதுக்கு கொஞ்சம். இப்போ இவர் இது தூள் அவிஞ்சோன்னே இவர் ரெடியாக இருக்கு. ஓகே, இதுவும் கொஞ்சம் ரெடியாகிட்டு இதால பிரியாணி ரெடியாகி கொண்டிருக்கு. இது வதங்கிட்டு இதுக்குள்ள கொஞ்சம் வெங்காயம் வதக்க போகிறோம். நெய்யை முடியுது. இனி வேண்டணும் நெய் நெய் முடிஞ்சால் அழி பண்ணேன். இதையும் வதக்கி போட்டு இந்த பிரியாணி சோத்துக்கு மேலே இதெல்லாம் போட போகிறேன். போட்டால் என்ன ஒரு பிரமாதம். இது என்ன பிரியாணி என்று சொல்ல அளவுக்கு ஒரு வேற லெவல். இது நீச்சு மரக்கறி என்று சொன்னால் நாலஞ்சு ஐட்டம் சேர்ந்தா இன்னும் சுவை டேஸ்டாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்துட்டு கூட மரக்கறி அதுவும் வதக்கி இதுக்க போட்டுட்டு சோறு போட்டு கிளறைக்குள்ள பார்ப்போம் எப்படி கலர்ல எப்படி வருதுன்னு. இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் நாங்கள் சமையல் எல்லாம் முடிச்சுட்டு சாமி அறைக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். என்ன சொன்னால் சாமி அறையெல்லாம் இன்றைக்கு விளக்கு கொளுத்தி கும்பிடுவோம் என்று சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அந்த thaipusam சொன்னால் தெரியும்.
நெல் நாளுக்கு வட்டி வீட்டை கொண்டு வந்து எல்லாம் ரோடமெல்லாம் வச்சு செய்கிறவ. வளமையாக நான் அங்கே வீட்டணிக்கையே நான் தான் செய்கிறது. இப்போ இங்கே நெல் வயல் இல்லை தானே, அப்போ இது வந்து நான் இந்த வீட்டை வந்து வளமையாக நாங்கள் செய்கிறதானே. இப்படித்தான் விளக்கை கொளுத்தி போட்டு சாம்பிராணியம் கொளுத்தி கூடுதலாக சைவாக்கள் எல்லாரும் இப்படி செய்கிறவ தான். வயல் நிலங்கள் வந்து இருக்கிறாக்கள் நெல்லுகள் நாளுக்கு வெட்டி கொண்டு வந்து வைக்கிறது தானே. அதை நாங்கள் இஞ்ச நெல் இல்லாட்டிலும் அதை வீட்டில் விளக்கு கொளுத்தி நாங்களும் அதை வேண்டி செய்கிறது தான். கொளுத்தி போட்டு பாயாசம் எல்லாம் வச்சு நாங்கள் எல்லாம் செய்கிறோம். அங்கே எல்லாம் சமையலுக்கு இப்போ சாப்பாடு ரெடியாக இருக்கக்கூடிய இப்போ சாம்பிராணி புகையெல்லாம் காட்டி வீடு ஃபுல்லாக காட்டிட்டு தேவாரம் படிப்போம். சிறிது நேரம் கழித்து பார்ப்போம், வீடு ஃபுல்லாக காட்டிட்டு வரோம். இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் எங்களோட மரக்கறி பிரியாணி வடிவா பாருங்கண்டா இந்த ஸ்பெஷலாக செய்திருக்கு. Thaya Geetha சேனலூடாக இன்றைக்கு தான் முதல் தடவை காணொலி எடுத்திருக்கிறோம் இந்த மரக்கறி பிரியாணி. இங்கே பார்த்தீங்கன்னா சப்பை போஞ்சி பிரட்டி வச்சிருக்குது, பருப்பு கறி வச்சிருக்குது. அதே தேவையில்லை, இதுக்குள்ள அந்த மரக்கறி ஐட்டம் எல்லாம் போட்டிருக்கு. அதோட வடை, பாயாசம், சோயா மீட்டும் பொரிச்சு வச்சிருக்கு, ரைத்தா, இவ்வளவு தான் எங்களோட சாப்பாடு. இது உண்மையாக நீங்கள் பிடி உங்களுக்கு பிடிச்சா சமைச்சு பா ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீங்க. பாய்.